தூத்துக்குடி ஆதிபராசக்தி நகர் பகுதியில் குடியிருப்பு பகுதியில் தேங்கியுள்ள மழை நீரில் தெர்மாகோல் படகு மூலம் பள்ளிக்கு குழந்தைகளை அழைத்துச் செல்லும் பெற்றோர்கள் சமூக வலைதளங்களில் வெளியாகி உள்ளது. குடியிருப்பு பகுதியில் தேங்கியுள்ள மழை நீரை இன்று இரவுக்குள் அப்புறப்படுத்த அமைச்சர் கீதா ஜீவன் நடவடிக்கை. தூத்துக்குடி மாநகர பகுதியில் கடந்த 11, 12 இரண்டு தினங்களில் கனமழை பெய்ததன் காரணமாக தாழ்வான பகுதிகளில் மழைநீர் தேங்கியது. இதனால் பெரும்பான்மையான வீடுகளில் உள்ளவர்கள் உறவினர்கள் வீடுகளுக்கு தங்கும் விடுதிகளுக்கும் சென்றுவிட்டனர். இந்த நிலையில் மாவட்ட மாநகராட்சி சார்பில் துரித நடவடிக்கை எடுத்து பெரும்பான்மையான பகுதிகளில் மழைநீர் அப்புறப்படுத்திவிட்ட நிலையில் தூத்துக்குடி ஆதிபராசக்தி நகர், அஹ்மத் நகர், ராம் நகர் போன்ற பகுதிகளில் ஒரு சில குடியிருப்புகளுக்கு வசதி இல்லாததால் தண்ணீர் வெளியே செல்ல வழி இல்லாமல் அப்பகுதி மக்கள் அவதிப்பட்டு வருகின்றனர். மேலும் ஆதிபராசக்தி நகர் பகுதியில் அமைச்சர் கீதா ஜீவன் இன்று நேரில் ஆய்வு மேற்கொண்டார். பின்னர் மழை தண்ணீரை வெளியேற்ற உரிய நடவடிக்கை மேற்கொண்டார். இந்த ஆய்வின் பொழுது மாநகர செயலாளர் எஸ் ஆர் ஆனந்தசேகரன், பெருமாள் கோவில் அறக்காவலர் குழு தலைவர் செந்தில்குமார், மாநகர இளைஞரணி அமைப்பாளர் அருண், பகுதி செயலாளர் ஜெயக்குமார் உள்ளிட்டோர் உடன் இருந்தனர். இதனையடுத்து ஆதிபராசக்தி நகர் குடியிருப்பு பகுதிகளுக்கு முன்பு அமைந்துள்ள தனியார் பல்பொருள் அங்கன்வாடியில் அனுமதி பெற்று பல்பொருள் அங்கன்வாடி அமைந்துள்ள வடிகால் ஓடையில் இந்த நீரை கனரக மின் மோட்டார் மூலம் தேங்கியுள்ள மழைநீரை வெளியேற்ற சமூக நலன் மற்றும் மகளிர் உரிமைத்துறை அமைச்சர் கீதா ஜீவன் நடவடிக்கை மேற்கொண்டார். அப்பொழுது அவர் செய்தியாளர்களிடம் கூறுகையில், தூத்துக்குடி மாநகர குடியிருப்பு பகுதியில் தேங்கிய மழைநீரை 80 விழுக்காடு வெளியேற்றப்பட்டுள்ளது. மேலும் ஆதிபராசக்தி உள்ளிட்ட பகுதியில் உள்ள மழைநீரை உயர்தர மின் மோட்டார் மூலம் வெளியேற்ற நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டு வருகின்றது. இன்று இரவுக்குள் மழைநீரை அகற்ற உரிய நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டு வருகின்றது என்றார். மேலும் ராம்நகர் பகுதியில் குடியிருக்கும் மக்கள், பள்ளி மாணவ மாணவிகள் தெர்மாக்கோல் படகுகள் மூலம் பள்ளிக்கு செல்லக்கூடிய நிலை வீடியோ சமூக வலைதளங்களில் வெளியாகியுள்ளது. ஆகையினால் மழைநீரை துரித நடவடிக்கை மேற்கொண்டு வெளியேற்ற மேற்கொள்ளப்பட்டு வருகின்றது என தெரிவித்தார்.
வந்து இப்போ பிஎன்டி காலனி, கதிர்வேல் நகர், கோக்கூர் போன்ற பகுதியிலெல்லாம் 80% மேல தண்ணி வந்து வெளியேற்றப்பட்டு விட்டது. பெரிய பெரிய ராட்சச பம்புகளால் வைத்து வெளியேற்றப்பட்டு விட்டது. இப்பொழுது இரண்டாவது வார்டு பகுதியில் ஆதிபராசக்தி நகர், ராம் நகர், ரஹ்மத் நகர் போன்ற பகுதிகளில் உள்ள தண்ணிகள் எல்லாம் வந்து இப்பொழுது வீடுகளை சுற்றி இருக்கிறது. நிறைய பேர் வந்து வெளியே அவருடைய உறவினர் வீடுகளிலும் ஹோட்டல்களிலும் தங்கியிருக்கிறாங்க. அதனால அவர்களுக்கு அந்த தண்ணியை வெளியேற்றுவதற்காக இப்பொழுது பணி நடைபெற்று வருகிறது. இந்த ஆதிபராசக்தியில இந்த இடத்துல உள்ள தண்ணி வந்து எங்கேயுமே போக வழி இல்லை. சரியான ஒரு பள்ளமா இருக்கிறதுனால இப்பொழுது டீமார்ட் வழியாகவே அவங்க வச்சிருக்க அந்த கிணல்ல விட்டு இப்பொழுது அதை வெளியே நீரை வெளியேற்ற பம்பிங் செய்து நீரை வெளியேற்றக்கு இந்த பணி நடைபெற்று வருகிறது. அதே போல அங்க ராம்நகர், ரஹ்மத் நகர்லேயே அங்குள்ள பம்ப் ரூமுக்கு 2-3 ராட்சச பம்பின் மூலம் தண்ணி வெளியேற்றப்படும் பணி நடைபெற்று வருகிறது இன்று முதல். அதனால இன்று இரவுக்குள்ளாக தண்ணி வழிந்தோடி விடும், வெளியேற்றப்பட்டு விடும் என்ற நம்பிக்கையில் பணி செய்து வருகிறோம். அதே போல பாத்தீங்கன்னா நமக்கு பயிர்கள் சேதாரம்லாம் நம்முடைய மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்கள் அன்னைக்கு பேசினார் இருந்தார்ல, மாண்புமிகு நம்முடைய அமைச்சர் அவர்கள் அதெல்லாம் கணக்கெடுக்க சொல்லியிருக்கிறாங்க. அந்த பணி கிராம பகுதிகளில் பயிர் பாதிக்கப்பட்டதெல்லாம், விவசாயிகளுடைய பாதிக்கப்பட்டதெல்லாம் அந்த பயிர்களை கணக்கெடுக்கும் பணி வந்து நடைபெற்று வருகிறது. அதே போல 220 வீடுகள் இடிஞ்சிருக்குன்னு சொன்னாங்க மாவட்ட அளவில். அதையுமே நம்முடைய மாவட்ட ஆட்சித்தலைவர் அதுக்குரிய உரிய நிவாரண வழங்கெல்லாம் நடவடிக்கை எடுத்து வருகிறார். இவ்வாறு துரிதமாக காலதாமதமின்றி துரிதமாக அரசு, அது போல அரசு எந்திரங்கள் எல்லாமே எல்லா துறையினும் இணைஞ்சு இங்கு பணியாற்ற வருகிறார்கள். அதுபோல ஆப்ராம் நகர், அதான் பெரிய நாயகபுரம் ஆப்ராம் நகர்லையும் வந்து அங்குள்ள ஒரு 200 குடியிருப்புகள் வெள்ள நீர் சூழ்ந்திருக்குது. அதையும் வெளியேற்று பணியும் நம்முடைய பொதுப்பணித்துறை மற்றும் வருவாய்த்துறை அதிகாரிகள் ஈடுபட்டு வருகிறார்கள். இவ்வாறு எல்லா பகுதியிலும் இன்று இரவுக்குள்ளாக இல்லை நாளை காலைக்குள்ளாக எல்லா ஒரு மழை நீரும் வெள்ள நீருமே வெளியேற்றப்பட்டுவிடும். எப்போதுமே சாதாரண மழைக்கே வந்து தண்ணீர் தேங்கக்கூடிய மாநகர பகுதியில் உள்ள பிரைன் நகர், அம்பேத்கர் நகர், நம்முடைய முத்தம்மாள் காலனி, லெவஞ்சிபுரம், சிசி காலனி அப்படி நிறைய பகுதியில் வந்து இந்த ஆண்டு தண்ணீர் தேங்கலை. எல்லாமே வந்து அதுக்கு வடிகால் அமைக்கப்பட்டு முறையாக கடல் நீர் அகற்றப்பட்டு, அதாவது ஸ்டேட் பேங்க் காலனி நிறைய இடங்கள்ல வந்து நல்ல ஒரு தீர்வாக இருந்தது. பள்ளத்தில் உள்ள நீரை வெளியேற்றுவதற்கு அந்த ஒரு வடிகால் எல்லாம் உபயோகமாக இருந்துச்சு. அதுமாதிரி எல்லா பம்ப் ரூமுமே நல்ல முறையில் செயல்பட்டு வருகிறது. கூடுதல் பம்பு வச்சு எல்லா பம்ப் ரூமும் நல்ல முறையில் செயல்படுறதுனால பள்ளத்திலிருந்து தண்ணி வந்து வெளியேறி வருகிறது. அதனால இந்த 3 ஆண்டுகளில் நம்முடைய மாண்பு முதலமைச்சருடைய நிதி உதவியோடு செய்யப்பட்ட மழைநீர் வடிகால்கள், பம்பிங் ஸ்டேஷன்கள், உப்பாத்தோடு தூர்வாரியது எல்லாமே நமக்கு வந்து இந்த வெள்ளத்துல அதிக பாதிப்பு இல்லாத நிலையை தூத்துக்குடி தாலுகாவில் உருவாக்கி உள்ளது என்பதை கூற விரும்புகிறேன்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உங்கள் KaramTVயை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அதோடு பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள்.